யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு இன்சைட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் மூலியமா நீ இதை செஞ்சா நல்லா இருக்கும், இந்த விஷயத்துல நீ இந்த மாதிரியான ஒரு வழியை தேடிப்போ அப்படின்லாம் உங்களுக்கு சொல்லிட்டே அதை டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், நான் எப்படி செஞ்சுட்டு இருக்கேனோ அதுலேயே தான் செய்வேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. அது நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்த ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க.
ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிஜில் அப்படிங்கிறத யூஸ் பண்றீங்க இல்லையா? ஸோ சிஜில்னு என்ன ஆக்சுவலா நம்ம மக்களுக்காக சொல்லுங்க. அந்த சிஜிலை பயன்படுத்துறதால என்ன யூஸ் அவங்களுக்கு கிடைக்கும்?
டிவைன் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்க தடைகள் வந்து நீங்குது.
இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு வந்து ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்பர் சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன மாதிரி விஷயங்களுக்கு இந்த விருச்சிக ராசி இந்த மந்த்ல இந்த ட்ரிபிள் செவனை யூஸ் பண்ணணும்?
பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கொஞ்சம் இந்த மந்த் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rekha the tarot queen, அதாவது டேரட் கார்டில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் நம்ம இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் கார்டு மூலமா. அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மந்த் ஆகஸ்ட் மந்த் எப்படி இருக்கு, என்ன சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத கார்டு பார்த்து சொல்லுங்க மேம்.
நிச்சயமா. ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் காத்துட்ருக்கு. ஸோ ட்ரிபிள் செவன் அப்படிங்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் அடிக்கடி இந்த மந்த் பார்ப்பீங்க. ஸோ பார்க்கும்போது மறக்காமல் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸை செய்யுங்க. ஸோ மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மேனிஃபெஸ்டேஷன் செய்யும்போது எந்த ஒரு கொஷின் மார்க்கோட, அதாவது நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் மனசால நினச்சிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்களே அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு பிளாக்கேஜஸை க்ரியேட் பண்ணுறீங்க. ஸோ என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறோம் மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது மிக மிக முக்கியம். ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ். ஓகே, வேர்ட்ஸ் நான் என்ன சொன்னேனோ அது கரெக்டாக வந்திருக்கு உங்களுக்கு. வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணுங்க. உங்களோட நீங்கள் என்ன விஷயத்தை பார்த்தாலும் அதில் கரெக்டான ஒரு பர்ஸ்பெக்டிவோட பாருங்கள். அதாவது நல்ல விஷயத்தை மட்டுமே எது நடந்தாலும் அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு இன்சைட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் மூலியமாக நீ இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த விஷயத்துல நீ இந்த மாதிரியான ஒரு வழியை தேடிப்போ அப்படின்லாம் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் தான் அதை ஃபோக்கஸ் பண்ணி அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு நீங்கள் அதை செய்ய ஆரம்பிக்கணும்.
ஒரு விஷயத்த வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய வைக்கணும் அப்படின்னு ஏஞ்சல்ஸ் வந்து அல்லது யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் வருது அப்படின்னா, நான் ஏன் அதை டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், நான் எப்படி செஞ்சுட்டு இருக்கேனோ அதுலேயே தான் செய்வேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. அது நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்த ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்களேன், அதுக்கு ரிசல்ட்டே வந்து வேற மாதிரி அமைய போகுது இந்த ஆகஸ்ட் மந்த் உங்களுக்கு. சில விஷயங்கள்ல ரொம்ப பிடிவாதமா இருப்பீங்க. ஸோ பிடிவாதமா எந்த விஷயத்துலையும் இருக்க வேண்டாம். ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கவனமா கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன, உங்களை உங்களை சைடு என்ன இருக்கு, உங்களால என்ன சொல்ல முடியும் அந்த விஷயத்துக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
மேம், நீங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிஜில் அப்படிங்கிறத யூஸ் பண்றீங்க இல்லையா? ஸோ சிஜில்னு என்ன ஆக்சுவலா நம்ம மக்களுக்காக சொல்லுங்க. அந்த சிஜிலை பயன்படுத்துறதால என்ன யூஸ் அவங்களுக்கு கிடைக்கும்?
நிச்சயமா. ஸோ ஒருத்தவங்க வந்து இப்போ நம்ம கிட்ட டாரட் ப்ரெடிக்ஷன் வரும்போது அவங்களுக்கு ஒன் ஆஃப் the ரெமெடிஸாக வந்து நான் வந்து சிஜில்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சிஜில் அப்படிங்கிறது ஒரு ஆர்ட் ஃபார்ம், அதாவது ஒரு டிராயிங் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஒரு சிம்பிளுமே வந்து ஒரு ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லணும்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ப்ரெக்னன்சிக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான சிஜில் இருக்கு. அதில் இருக்க சிம்பிள்ஸ் வழியாக அவங்களுக்கு இருக்க பிளாக்கேஜஸ், எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா யூட்ரஸ்ல ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கலாம் இல்லையா, இல்லை அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு ஸ்பெர்ம் கவுண்ட் ஏதாவது கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளாக்கேஜஸ்லாம் இந்த சிஜிலை பார்த்துட்டே இருக்கும்போது அது கூடவே ஒரு சுவிட்ச் வேர்ட் அல்லது நம்பர்ஸ் நம்ம சொல்லும்போது அந்த பிளாக்கேஜஸ் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து டிவைன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஒரு ஒரு சோலுக்குமே வந்து டிவைன் எனர்ஜி தேவைப்படுது. அந்த டிவைன் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்க தடைகள் வந்து நீங்குது.
ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்குமே இந்த சிஜில் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்க முடியுமா மேம்?
கொடுக்க முடியும். ஸோ அவங்களுக்கு என்ன நம்பர் நம்பருமே வந்துட்டு சுவிட்ச் வேர்டு தனியாக கஸ்டமாக ஜென்ரேட் பண்ண முடியும், சிஜில் செப்பரேட்டாக கிரியேட் பண்ண முடியும், நம்பர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக அவங்க அந்த விஷயத்துக்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுக்க முடியும்.
அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளம்க்கும் சிஜில்ன்றது டிஃப்ரெண்ட் ஆகுமா?
நிச்சயமா டிஃப்ரெண்ட் ஆகும். ஒரு ஒரு பர்சனுக்குமே டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த சோல், அதாவது அந்த ஆத்மா இந்த பிரச்சனையில ஏன் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிளாக்கேஜஸ் இருந்திருக்கு, அதாவது அவங்களோட கார்மிக் எனர்ஜில என்ன பிளாக்கேஜஸ் இருக்கு, அவங்களோட பிறவி பயன்ல என்னெல்லாம் அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்து தான் அந்த சிஜிலை நம்ம கொடுக்க போறோம்.
இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு வந்து ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்பர் சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன மாதிரி விஷயங்களுக்கு இந்த விருச்சிக ராசி இந்த மந்த்ல இந்த ட்ரிபிள் செவனை யூஸ் பண்ணணும்?
முக்கியமாக வந்து இவங்க யார்கிட்டயாவது ஒரு கம்யூனிகேஷனில் ஈடு பண்ணும்போது, அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்க, இல்லை பிஸ்னஸில் டீல்ஸ் ஏதாவது நீங்கள் சைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போது இந்த ட்ரிபிள் செவன் நம்பரை சேண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மீட்டிங்கை அல்லது எதுனாலும் சரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஆர்கியூமெண்ட்ஸ், அதாவது உங்கள் சைடு உங்கள் சைடு தான் நீங்கள் வந்து உங்களோட கருத்தை வந்து வேறு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ், அதாவது நீங்கள் சொல்கிற விஷயமும் ஆப்போசிட் பார்ட்டி சொல்கிற விஷயமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்ட் அப்படியா இருந்தால் கூட ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு வந்து அகேன்ஸ்டாக ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரிபிள் செவன் நம்பரை சாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுங்க.
Okay ma'am. இப்போ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது இவங்களுடைய ஓன் ரிலேஷன்லேயும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, இவங்க இவங்களோட ரிலேஷன்ஷிப் இந்த மந்த் வந்து எப்படி மேம் இருக்கும்?
ஓகே, ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்து நீங்கள் எந்த ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபட்டாலும் அங்கே பிடிவாதமாக இருக்க வேண்டாம்.
ஓகே மேம், ரிலேஷன்ஷிப் பற்றி சொன்னீங்க. இப்போ ஃபினான்ஸ் அப்படிங்கிறது இந்த மந்த் இவங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கொஞ்சம் இந்த மந்த் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா கடன் வாங்குறது இல்லது கடன் கொடுக்கறது இதெல்லாம் வந்து இந்த மந்த் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயமா இருந்தால் மட்டுமே வந்து ஃபினான்ஸ் வந்து நீங்கள் கடன் வாங்குறதெல்லாம் வச்சுக்கலாம். அதர்வைஸ் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கவங்களோ இல்லை ஜாப் போயிட்டு இருக்கவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து உங்களோட நீங்களே வந்து அந்த பர்ஸ்பெக்டிவை சேஞ்ச் பண்ணும்போது, அதாவது நீங்கள் வார்த்தைகளை மாற்றி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபினான்ஷியல் தடைகளை நீங்கள் இந்த மந்த் வந்து ரெடியூஸ் பண்ணலாம்.
ஓகே மேம், இந்த மந்த் வந்து இவங்களுக்கு யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்ன கலர் இவங்க யூஸ் பண்ணணும், என்ன கலரை அவாய்ட் பண்ணணும்?
ஓகே, இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ் ப்ளூ கலர்ஸ் நிறையா யூஸ் பண்ணுங்க. அண்ட் அகெயின் பர்பிள் கலரும் நீங்கள் நிறையா யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாத கலர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட் கிரே கலர், அதாவது ஒரு ஒயிட் மிக்ஸ்டு ஒரு கிரே இருக்கும் இல்லையா, அந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம்.
ஓகே மேம், ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஆகஸ்ட் மந்த் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு, அதனுடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறத கார்டு மூலமா நீங்க சொன்னது, சிஜிலை பத்தி சொன்னதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதிவாக அமைஞ்சுது ma'am. Thank you.
Thank you. Change your perspective. நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.